வணக்கம் நண்பர்களே, நாங்கள் மீன் பிடிக்கலான்னு ஒரு குட்டைக்கு போயிருந்தோம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்திருந்தால் இந்த குட்டையில் தண்ணி இருந்திருக்காது, அவ்வளோ கம்மியாக இருந்தது தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மீன் வந்து வித்தியாசமாக கிடச்சிதுங்க. அந்த மீனை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அது என்ன மீன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடியில் இருக்கு.
இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மீன் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு வில்லு வளைஞ்சிருந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. இது வந்து முதுகு தண்டு உடஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இந்த மீன் சின்னதுலேருந்து இப்படி தான் இருக்கா, இல்லை பெருசானதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் ஏற்கனவே வளர்க்குற குறவை மீன் கூட விட்டுட்டேன்.
இந்த மீன் வந்து ரொம்ப பெண்டாக இருந்தாலும் செம்மையாக வேட்டையாடி சாப்பிடுதுங்க. சின்ன சின்ன கண்டை மீன்லாம் செம்மையாக ஆக்டிவாக வந்து அடித்து சாப்பிட்றாரு. நான் மீனை கட் பண்ணி போட்டாலும் அதையும் சாப்பிடுது. பிடிச்சிட்டு வரும்போது கொஞ்சம் மெலிஞ்சு போயிருந்து இப்போ நல்லா சூப்பராக ஆகிட்டாரு பாருங்கள். ஷைனிங்காக ஆகிடுச்சு. செம்ம ஆக்டிவாக இருக்குது. அது கூட பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள். இதை வந்து சமைக்க தான் நான் வந்து பிடிச்சிட்டு வந்தேன். ஆனால் இதை பெண்டாக இருக்கிறத பார்த்துட்டு சமைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தொட்டியில் விட்டுட்டோம். ஒரு வாரமாக இங்கே தான் இருக்குது. இதை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடிபட்டிருக்கு, இதை எடுத்துன்னு போயிட்டு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். சரி, அதனால் இதை நாளைக்கு குளத்துல எடுத்துன்னு போய் விடலான்னு இருக்கேன். இந்த மீன் வந்து எதனால் இது மாதிரி பெண்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நாட்டுக்குறவை மீன் தான். ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் பாம்பு மாதிரி இருக்கான் பாருங்கள். செம்ம ஆக்டிவாக இருக்கான். ஆனால் மற்ற மீன்லாம் அப்படி இருக்காது. இங்கே பாருங்கள், இதோ இருக்கான் பாருங்கள். இவன் வந்து ஒரு நாலஞ்சு மாதமாக இருக்கான் அந்த தொட்டியில். நான் பிடிச்சிட்டு வரும்போது ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள் நல்லா கொழுத்து போயிருக்கான் பாருங்க. இதோட உடல் அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து புள்ளி புள்ளியாக இருக்கா, இதில் வந்து புள்ளி புள்ளியாக டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். இதே மற்ற மீன்லாம் பார்த்திங்கன்னா வட்ட வட்டையாக இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இவர் வளர்த்துட்டு வரேன். இவனும் செம்மையாக வேட்டையாடுவான், வேட்டையாடி சாப்பிடுவான். இவனுக்கு வந்து அதிகமாக வந்து கெண்டை மீன்களை தான் போடுவேன். இது எப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்கள்.
முதல் வேலையாக இந்த மீன் எடுத்துகிட்டு போயிட்டு குளத்துல விட போகிறேன்.
பார்த்துப்போம். இங்கே தான் ஹரி காட்டு பண்ணி வந்து அப்பப்போ வருது இந்த இடத்துல. முள் இருக்கேன்.
முள் இல்லை.
இந்த மீனை விடுறதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்க. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி வந்துருக்கோம். இந்த குளத்துல நிறைய தவளை இருக்காரு, குட்டி குட்டி தவளை இருக்குது.
ஆ பச்சை தவளையா? பச்சை தவளையா?
ஆமாம் ஆமாம். அதனால் இந்த இப்போ மீனுக்கு சூப்பராக இருக்கும். அழகாக சா குறவை அடித்து சாப்பிட்ருவாரு.
குறவை குறவை அடிக்கும்.
தவளை ஓடுது பார்த்தியா?
தெளிவாக இருக்குது தண்ணி. ஆ நாங்கள் வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வத்தி போன குட்டையிலேருந்து குறவை மீனும் கெண்டை மீனும் பிடிச்சோம். அப்போ வந்து ஒரே ஒரு குறவை மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சிருந்தது. அது கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி இருந்தது. சரி, அதை வந்து போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன். சரி, அதை வந்து எதுக்கு நம்ம வீட்டில் வச்சுட்டு அதை வந்து இங்கே வெளியே விட்டால் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் உடம்புல வலி இருக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு குட்டையில் வந்து விட்டால் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அடைச்சி வைக்காமல் இருந்தால். அதனால் அந்த மீனையும் அப்புறம் ஒரு அஞ்சாறு கெண்டை பேர் பேராக நாங்கள் கொண்டு கொண்டு வந்திருக்கோம். அதை கொண்டு வந்து இங்கே விட்டு அதுங்க கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இங்கே இனப்பெருக்கம் பண்ணி கொஞ்சம் அதுங்களோட எண்ணிக்கையை பெருக்கிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒரு மீன் குச்சிச்சு இதுக்குள்ளே.
எடுத்து எடுத்துக்காமே.
பயமாக இருக்குது. இல்லை இல்லை குச்சிரு குச்சிரு போகுது.
அந்த பெரிய கண்டை ஓடிடுச்சு தெரியுமா? எகிரிச்சு. அதுவே அது இடத்துக்கு போயிடுச்சு.
ஏய் இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா
இவர் தான். இரு இரு, இப்படி வச்சிரு. இது பாரு, அதுவே அது அதுவே அங்கே பாரு ஹரி, அதுவே அது இடத்துக்கு போகுது.
இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாரு இருங்க. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா வந்து விடுவோம், ரிலீஸ் பண்ணுவோம். அதெல்லாம் பாருங்கள், தண்ணியும் தெளிவாக இருக்குது. தண்ணியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது கொஞ்சம் அசுத்தமாக இருந்தால் நான் யோசிச்சிருப்பேன் இங்கே வந்து விடுறதுக்கு. இந்த தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால தான் சரி இங்கே வந்து விடலாம், இது எங்களுக்கு கொஞ்சம் புது வாழ்க்கை கிடச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
இந்தா நல்லா சின்னது விட்டுரு.
ஆனால் நான் பெருசாக வைக்கலாம். நம்ம வந்ததே இதுக்காக தான்.
இதில் எதுவும் இருக்குது ஹரி. ஓடிச்சு ஓடிச்சு பார்த்தியா?
தவளையாக மீனான்னு தெரியல, முதலையாக இருக்க போகுது. நம்ம ஊரில் வர அதிகமாக முதல்ல இருக்குது. ஆ காலில் வந்து கடிக்கிற மாதிரி இது அது கடிக்குதுண்ணா,
என்னது கட்சிது?
ஏதோ கொந்துற மாதிரி இருந்ததுண்ணா.
கண்ட மீனாக இருக்கும். கண்ட மீன் தான் இருக்கும் அந்த இலையிலோட. சைலண்டாக இருக்கு. டயர்ட் ஆயிடுச்சோ?
டயர்டாயிடுச்சு டயர்டாயிடுச்சு
போகவே இல்லை,
போய்டும், அப்படியே விடுங்க.
ரொம்ப டயர்டாக இருக்கு.
எந்த ஓடுறா ராசா?
ஓட்டு ஓடிச்சு.
ஆமாம், இவரெல்லாம் வச்சா குடிச்சிட்டு போயிடுவாங்க இவங்க. இதுங்கெல்லாம் தள்ளி விடணும்னு அவசியம் கிடையாது. கையில் சிக்குதா பேர். அங்கே இருங்க. இது விரல் இருக்குண்ணா,
ம் இருக்குது, வேற ஆள் இருக்குது. அதுவும் அவர் விட்டது தான்.
அங்கே பாருங்க. இது வந்து கோராமி.
ஒன்றும் வழியை கண்டுபிடிக்கல.
நாங்கள் வந்து எல்லா பேரும் விட்டோம். இது இதுதான் வந்து கடைசி பேர் ஆஃப் கெண்டை. ஒன்று குடிச்சிச்சு, ஒன்று குடிச்சிச்சு.
அதுவும் இருந்துச்சு. என்னென்ன இருக்குது?
இன்னும் குறவையும் கோராவும் இருக்குது. பாருங்க. இவர் வந்து கையில் பிடிக்கவே முடியாது இவரை. ஐ
ஓடிச்சு.
கழுவுற மீன்லேயே நழுவுற மீன் வாங்க, அதான் குறவை. இதோ பாருங்க அடுத்து. ஐ
கோரா ரெண்டு முட்டியா?
கோரா ஒன்று இருக்குது இன்னும்.
இது கூட சைலண்ட் தான் இருக்குது.
இல்லை இல்லை, அது வந்து இன்னும் பக்கெட்டில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்குது.
அதிலே விட்டுரு.
இது வந்து கோராமி. ஐ
ஓகே ஓகே. திரும்ப அந்த மீனை எல்லாத்தையும் விட்டுட்டோம். இந்த குளத்துல மீன் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கெண்டை மீன்லாம் இல்லை. அதனால் கெண்டை மீன்லாம் செட்டு செட்டாக விட்டுருக்கோம். ரெண்டு கோரா மீனும் விட்டுருக்கோம். இந்த குளத்துல வந்து கெண்டை மீன் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும் தண்ணி. தென் தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன நுண்ணுயிர்லாம் வராமல் இருக்கணும்னா சின்ன சின்ன கெண்டைங்களை தான் விடுவாங்க. குறவு மீன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மீனை தான் வேட்டையாடி சாப்பிடும். ஆனால் நம்ம விட்ட மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவளை இருக்குது, சின்ன சின்ன தவளை இருக்குது. அது இருக்கிறதுனால அந்த மீன் வந்து நல்லா வேட்டையாடி சாப்பிட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி உங்களுக்கு தேவையான மீனை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத மீனை வந்து எங்கே பிடிச்சிங்களோ அங்கேயே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் எங்கே எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க அங்கே விட முடியலன்னா அது பக்கத்தில் இருக்க ஏதாவது குளத்துல நீங்கள் விட்டுருங்க.
என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள்லாம் பிடிக்கும் போது நீங்கள் வந்து மீன் இனத்தையே அழிச்சிடுறீங்க, நிறைய வந்து மீனை வந்து பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்டுறீங்க அப்படின்லாம் நிறைய நாட்டு மீன்களை தான் நீங்கள் வந்து வேட்டையாடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எவ்வளோ மீன் வேணாலும் நம்ம வந்து பிடிக்கலாங்க. ஆனால் அந்த மீனோட இடத்த வந்து நம்ம வாழ்விடத்தை வந்து அழிக்கக்கூடாது. அதாவது தண்ணியை வந்து நம்ம வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது. தண்ணியை எவ்வளோ நீங்கள் அசுத்தப்படுத்துறீங்களோ அதோட வாழ்விடம் அழிஞ்சிரும். அது வந்து அதோட இனமே அழிஞ்சிரும். அந்த இடத்துல வந்து ஒரு மீன் கூட வளர முடியாது. தண்ணீரை எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த மீன் இனத்தை காப்பாற்றலாம். உண்மையாகவே நீங்கள் இந்த மீனோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா நீங்கள் இந்த தண்ணீரை வந்து அசுத்தப்படுத்தாமல் இருங்க. நிறைய பேர் வந்து குப்பைகள்லாம் அந்த குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரி தான் கொட்டு கொட்டுவீங்க. இந்த மாதிரி இடத்துல நிறைய கொட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தண்ணீரோட அசுத்தமாகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து மீன் வளராது. நீங்கள் மீன் வந்து காலங்காலமாக மீன் வந்து மீனவர்கள் பிடிச்சி தான் இருக்காங்க. ஆனால் இனம் வந்து அழியே அழியாது. நம்ம வந்து இப்போ சிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏரிங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. அதுலேருந்து மீனும் காணாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம அசுத்தப்படுத்துனதால தான். குறிப்பாக சொன்னால் நம்ம கூவம் எடுத்து கூவம் நதியை எடுத்துக்கலாம். கூவம் நதியில் எவ்வளோ மீன் இருந்தது, அது எதுவுமே இல்லை. இப்போது நீங்கள் எவ்வளோ மீன் வேணாலும் பிடிக்கலாம். ஆனால் அதோட வாழ்விடத்தை மட்டும் நீங்கள் அழிக்காமல் இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.